நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட kutty hindi learner சேனலில் நம்ம உறவினர்களை வந்து நம்ம எப்படி ஹிந்தியில் கூப்பிட்றது அப்படிங்கிறத நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பிளேலிஸ்டில் இதுக்கு முன்னாடி பழைய வீடியோஸ்லாம் இருக்குது. இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நானா. நானா நம்ம வந்து இங்கிலீஷ் தமிழில் ரெண்டுலேயுமே அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரீட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நா நா நானா அப்படின்னா தாயாரின் தந்தை, அதாவது அம்மாவோட அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம தாத்தா அப்படின்னு கூப்பிடுவோம். ஹிந்தியில் நானா. இதே அப்பாவோட அப்பாவா இருந்தாங்கன்னா அது வேற மாதிரி வரும். இப்போ இது எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தாயாரின் தந்தை, அதாவது அம்மாவோட அப்பா, அந்த தாத்தா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம ஹிந்தியில் நானா அப்படின்னு சொல்லுவோம். மதர்ஸ் ஃபாதர், நம்ம இங்கிலீஷ்லையும் கிராண்ட் ஃபாதர் அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக சொல்லிக்குவோம். அடுத்தது பாருங்க, நானி. நானி அப்படின்னா நா நீ நானி அப்படின்னா அம்மாவோட அம்மா, தாயாரின் தாய். அவங்கள வந்து நம்ம பாட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலர் அம்மாயி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கூப்பிடுவோம். இருந்தாலும் ஜென்ரலாக பாட்டி, தாத்தா, பாட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஹிந்தியில் வந்து அம்மாவோட அம்மா அப்படின்னா நானி அப்படின்னு வரும். இதே அப்பாவோட அம்மானா வேற மாதிரி சொல்லுவோம். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். மதர்ஸ் மதர், கிராண்ட் மதர். ஜென்ரலாக நம்ம இங்கிலீஷில் வந்து பாட்டி அப்படின்னாவே கிராண்ட் மதர், தாத்தானா கிராண்ட் ஃபாதர் சொல்லுவோம். ஹிந்தியில் அம்மாவோட அப்பாவுக்கு நானா, அம்மாவோட அம்மாவுக்கு நானி அப்படின்னு சொல்லுவோம். டுவெண்ட்டி எயிட் பாருங்க, பத்தி. ப தி பத்தி அப்படின்னா கணவன், ஹஸ்பண்ட், பத்தி. அடுத்தது மனைவி, அதுக்கு வந்து பத்னி. ப இத்னி பத்னி, இங்கே எழுதியிருக்கோம் பாருங்க, ப த்னி பத்னி, மனைவி, ஒய்ஃப். பத்னி அப்படின்னா மனைவி, ஒய்ஃப். ஓகே குட்டீஸ், இப்போ இதெல்லாம் நீங்கள் ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுட்டே வாங்க. இன்னும் இந் இதே மாதிரி நிறைய உறவுகளோட பேர் வந்து நம்ம எப்படி ஹிந்தியில் எப்படி அவங்கள சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் தனியாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அது எப்பயுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.